வெற்றிக்கழக தலைவர் விஜய் நிவாரண உதவிகளை வழங்கினார். வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் காரணமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் சில இடங்களில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்தது. மேலும் சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட டிபி சத்திரத்தைச் சேர்ந்த இருநூற்று ஐம்பது குடும்பங்களுக்கு தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அரிசி உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். இதனையடுத்து மழையால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் விஜய் தனித்தனியாக குறைகளை கேட்டறிந்தார். அப்போது அவர்களிடம் பேசிய விஜய், தங்கள் வீடுகளுக்கு நேரில் வந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி இருக்கலாம் என்றும், ஆனால் இப்படி அமர்ந்து பேசி நேரம் செலவிட முடியாது எனவும் தெரிவித்திருக்கிறார்.
வணக்கம் தமிழ் உறவுகளுக்கும் அண்ட் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும். ஸோ எல்லாருமே அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் எதற்காக போட்டிருந்தோம் அப்படின்னா, ஸோ அதுதாங்க வந்து இன்றைக்கி பேசு பொருளாக இருக்குது. நேற்றைய தினம் நம்ம தளபதி அவர்கள் வழங்கிய அந்த நிவாரணம் தான் வந்து இன்றைக்கி வந்து பேசு பொருளாக இருக்குது. எதற்காக பேசு பொருளாக இருக்குது அப்படின்னா, தளபதி அவர்கள் வந்து எப்படி வந்து பனையூருக்கு அழைத்து வச்சு நிவாரணம் வழங்கணும், நேரில் போய் மக்களை சந்திச்சு தானே நிவாரணம் வழங்கணும், எதற்கு வந்து மக்களை சந்திக்காமல் வந்து அவர் புறக்கணிக்கிறாரு, எதுக்கு மேல்தட்டு அரசியல் பண்ணுறாரு, ஸோ அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து விமர்சனம் ஆகிட்டு இருக்கு. சில பேர் வந்து எப்படி அதை விமர்சனம் பண்ணியே சில கட்சிகள் வளருது பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு வாய்ப்பாக போயிடுச்சு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தமிழக வெற்றி கழகத்தின் மீது நிறைய சேற்றுகளை அள்ளி வீசுகிறார்கள். விமர்சனம்ங்கிற பேரில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, இதெல்லாம் வந்து நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தளபதி ரசிகராக இருக்கும்போதும் சரி, தளபதியோட தொண்டனாக இருக்கும்போதும் சரி, விமர்சனங்களை பார்த்து நாங்கள் ஒருபோதும் பயந்ததில்லை. தளபதி அவர்களுடைய படம் வரும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு விமர்சனம், மற்ற எந்த நடிகருக்குமே இந்த அளவுக்கு விமர்சனம் வந்துருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு படமே நடிச்சிருக்க முடியாது. ஏப்பா இந்த தொழிலே வேணாண்டா, வேற தொழிலுக்கு போயிடலாண்டா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு மற்ற நடிகராக இருந்தால் போயிருப்பாங்க. ஆனால் தளபதி அவர்கள் தளபதி ரசிகர்களுடைய படைபலத்தோட இந்த ஒரு ஒரு விமர்சனத்தையும் தாண்டி தமிழ்நாட்டில் முதல் நடிகராக, அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ந நடிகராக வந்திருக்கார். ஸோ இதற்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விமர்சனம் தான். ஸோ அந்த விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாயால் பதில் சொல்லக்கூடாது, செயலால் தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிறது தான் தளபதியோட ஸ்டைலு. அந்த ஸ்டைலில் தான் நாங்கள் தளபதி ரசிகர்களும் எப்பயுமே ஃபாலோ பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இது போல் அல்லு சில்லு விமர்சனங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஒருபோதும் கலங்க மாட்டோம். ஸோ அதே போல் நீங்கள் விமர்சனம் பண்ண பண்ண தான் வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் ஆகும். ஓகே, விமர்சனம் பண்ண பண்ண தான் வந்து தளபதி ரசிகர்களாக வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து சில இடத்துல வந்து அரசியல் ஈடுபாடு இல்லாமல் கூடமா இருப்பான். ஸோ நீங்கள் விமர்சனம் பண்ண பண்ண எப்படா நம்ம தலைவனை வந்து இப்படிலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் வந்து அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வரும். அதனால் உங்களுடைய விமர்சனங்கள் வரவேற்கப்படுகிறது. நீங்கள் கண்டினியூ விமர்சனம் பண்ண பண்ண தான் தமிழக வெற்றி கழகம் இன்னும் வீரியமாக வளரும் அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலாக விமர்சனம் பண்ண சில தற்குறிகளுக்கும் சில கூமுட்டைகளுக்கும் சொல்லிக்கிறேன். அதே போல் நேற்றைய தினம் நம்மளுடைய தளபதி அவர்கள் வந்து பனையூரில் அழைத்து கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கு வந்து நிவாரணம் வழங்கினாங்க. ஸோ அந்த நிவாரணம் வழங்கிட்டு அந்த மக்களுக்கு வந்து போனோடனே சாப்பாடு கொடுத்துருக்காங்க. சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மக்களோட அனைத்து மக்களோடுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க ஏரியாலாம் எப்படி இருக்குது, தண்ணி எப்படி இருக்குது, வீடெல்லாம் இப்போ ஓரளவு பரவாயில்லைங்களா, ஸோ இப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களோட கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசியிருக்காங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே நான் வர முடியாததுக்கு வந்து சாரி மன்னிச்சிடுங்க, ஏன் வர முடியல அப்படின்னா ஸோ இங்கே உங்களை அழ அழைச்சிட்டு வந்து நான் கொடுக்கறதுனால தான் உங்கள்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேச முடியுது. இதுவே நான் அங்கே வந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்காது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து உங்களை நேரில் அழைச்சி இங்கே அழைச்சிட்டு வந்து நிவாரணம் கொடுக்குறேன். ஸோ அதுக்காக என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரியும் தளபதி அவர்கள் அந்த மக்கள்கிட்ட கேட்டிருக்காரு. அந்த மரணம் வாங்கிய மக்கள் எல்லாருமே வந்து வாங்கிட்டு வெளியில் வரும்போது அவங்க அவங்களுடைய முகத்தில் வந்து அவ்வளோ ஒரு புன்னகை, அவ்வளோ ஒரு சிரிப்பு, அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு ஹாப்பி அப்படி தான் இருந்தாங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்கள்ட்டையும் கேட்கும்போது வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த பொருளை வாங்குறதுக்காக மட்டும் வரலைங்க, ஸோ எப்போ அப்படியாவது நாங்கள் வந்து தளபதி அவர்களையோ தளபதி அவர்களை பார்த்துடலாம், அண்ணனை பார்த்துடலாம், விஜய் அவர்களை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மக்கள் வந்து எல்லாருமே சொன்னாங்க. அண்ணன் அவர்களே வந்து எங்கள்கிட்ட வந்து சாரி கேட்டாங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதே போல் நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க. இப்போ அரிசி, சர்க்கரை, ரவா, அப்புறம் வந்து வேஷ்டி, துண்டு, புடவை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிறது சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் அந்த மக்கள் வந்து யாருமே வந்து என்னங்க இவர் இங்கே வந்து அங்கே வந்து கொடுக்காம இங்கே வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் கூட சொல்லவே இல்லை. ஸோ மக்கள் சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அது வந்து ஏற்றுக்கலாங்க. என்னடா இது மக்களே வந்து கஷ்டப்படுத்துகிறோமே, அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நம்ம கஷ்டப்படுத்துகிறோமே, அவங்களே வந்து வருத்தப்படுற மாரி தளபதி அவர்கள் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படலாம். ஆனால் அங்கே போன மக்கள் எல்லாருமே ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ அவங்க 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 முகத்தில் வந்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி தெரிஞ்சிச்சு. ஸோ பார்த்துட்டோம், நம்ம தளபதியை பார்த்துட்டோம், அண்ணனை பார்த்துட்டோம், தம்பியை பார்த்துட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு மகிழ்ச்சி தான் இருந்துச்சு. அதுதான் வந்து இங்கே அரசியல் பிழைப்புவாத அரசியல் நடத்துகிற சில பேருக்கு வந்து பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து அவங்க வந்து விமர்சனங்கிற பேரில் வந்து நிறைய விஷ கருத்துக்களை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் வந்து அந்த மக்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக எங்களுடைய ஓட்டு எல்லாமே வந்து விஜய் அண்ணாக்கு தான் நாங்கள் போடுவோம், நாங்கள் வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மக்கள் இல்லை, இந்த மக்கள் வந்து நிவாரணம் வாங்கினாங்க, இந்த மக்கள் மட்டும் கிடையாது. என்கிட்ட இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் சேனல் போயிட்டு வெளியில் போய் மக்கள் போய் கேட்குறாங்க, மக்கள்கிட்ட போய் கேட்குறாங்க, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து யாருக்குங்க நீங்கள் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டால், ஸோ அவங்களுடைய பதில் அதிகபட்ச பேரோட பதில் வந்து என்னவா இருக்குது அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி தான் இருக்குது பதில். நாங்கள் கண்டிப்பாக வந்து புது அரசியலை தேடுறோம், எங்களுக்கு வந்து மாற்றம் வேணும், ஸோ மாற்றத்தை வந்து கண்டிப்பாக அவர்கள் தளபதி அவர்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து தான் ஏகப்பட்ட வரவேற்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பொறுத்துக்க முடியாத சில அல்லு சில்லு சில பி பிழைப்புவாத அரசியல் தான் வந்து இன்றைக்கி வந்து விமர்சனங்கிற பேரில் வந்து நம்ம மேலே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து ஒரு முக்கியமான விமர்சகர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்தி. ஸோ அவர் இன்றைய காலைல வந்து பேசியிருந்தார். ஒரு நியூஸ் சேனலுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசினார். ஸோ மக்களுக்காக ஏகப்பட்ட பேர் வந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாலஞ்சு நாளாக வந்து இன்னும் சரியான வீடு வசதி இல்லை, போகல வரல, ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு அந்த கட்சியில் உள்ளவங்களுக்கு வேலை என்ன அப்படின்னா, இப்போ திமுக அமைச்சர் அங்கே போகிறாரு, அதை எப்படி குறை சொல்கிறது? ஒரு எடப்பாடி பழனிசாமி அங்கே போகிறாரு, அதை எப்படி குறை சொல்கிறது? அடுத்தது தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் போகிறாங்க, அதை எப்படி குறை சொல்கிறது? இப்படியே பதிமூணு வருஷம் கட்சி நடத்திட்டு இருக்காங்கன்னா பார்த்துங்களா. ஸோ அதற்கும் வந்து முட்டு கொடுக்கறதுக்கு சில முட்டாள் அறிவு ஜீவிகள், ஐந்தறிவு ஜீவிகள் வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் எங்கள் அண்ணன் தான் வந்து அரசியல் சூப்பர் ஸ்டார் தெரியும்ல, எங்கள் அண்ணன் வந்து பதிமூணு வருஷமாக டெபாசிட்டே வாங்கலை, நாங்கள் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னுட்டு அப்படியே உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. ஏடா நீங்கள் எப்போ தான் தெளிஞ்சு வருவீங்கன்னு தெரில. இப்போ நிறைய தம்பிகள் வந்து தெளிஞ்சு மனநிலை மாறி இவரோட சுயரூபம் தெரிஞ்சு வந்து கட்சை விட்டு போயிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வருங்காலங்களில் இவர்களும் வருவாங்க அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை, கண்டிப்பாக வருவாங்க. ஓகே, அந்த இடும்பவனம் கார்த்தி அவர்களுக்கு சொல்லியிருந்தாரு என்னமோ, தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் வந்து நிவாரணம் வழங்குறது எங்களுக்கு வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் வந்து அவர் மக்களை சந்திக்கிறதுக்கு ஏன் ப பயப்படுறாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ மக்களை சந்திக்கிறதுக்கு அண்ணாவே சொல்லியிருக்காரு, மக்களோட இரு, மக்களோட பழகு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை ஏன் வந்து இவர் வந்து பண்ண மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற துணியில வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தமிழக வெற்றி கழகத்தின் மீது எந்த அளவுக்கு விஷ விமர்சனங்களை வந்து பரப்பணுமோ அந்த அளவுக்கு பரப்பிட்டு போயிட்டாப்புல. ஓகே, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் மீது குற்றம் சொல்கிறீங்க. என்ன குற்றம் சொல்கிறீங்க? நிவாரணம் வழங்கினாரு, அதை வந்து எதுக்கு கூப்பிட்டு வச்சு அங்கே வழங்கினாரு அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, ஓகே, உங்களுடைய கருத்துக்கே நான் வரேன். ஆனால் அந்த மக்கள் வந்து யாருமே குறை சொல்லலை. அந்த மக்கள் குறை சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம ஏற்றுக்க வேண்டும். நீங்கள் ஒரு அரசியல் கட்சியோட நடத்துகிற நீங்கள், ஸோ நீங்கள் பேசுகிறத ஒரு அரசியல் லாபத்துக்காக தான், சுய லாபத்துக்காக தான் பேசுவீங்க. அது வந்து மக்களுக்கு நல்லாவே புரியும். அதே போல் இந்த நாலஞ்சு நாளாக இந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அங்கங்கே மண் சரிவுப்பட்டு நிறைய நாலஞ்சு பேர் செத்துருக்காங்க. இதில் நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு என்ன? எந் எந்த இடத்துல போய் நீங்கள் உதவி இருக்கீங்க? ஸோ நீங்களாக இருக்கட்டும், உங்கள் கட்சி தொண்டர்களாக இருக்கட்டும், எங்கே போய் உதவி இருக்காங்க? ஏதாவது ஒரு வீடியோ கிளிப் இருக்கா? ஒன்றுமே கிடையாது. ஸோ ஒன்றுமே கிடையாது. இந்த வெறுஞ்சேரை பார்த்துட்டு வர்ற அந்த வீடியோவே உங்கள் தம்பிங்கள் வந்து அப்படி வச்சு, ஏ எங்கள் அண்ணனை பற்றியா சூப்பர் ஸ்டார்மே நடந்து வர்றாரு, அப்படி வர்றாரு, இப்படி வர்றாருன்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு இருக்க, சோசியல் மீடியாவில் உருட்டிகிட்டு இருக்க நீங்கள் ஏதாவது உதவி பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உருட்டிருப்பீங்க. களத்தில் உங்களுடைய செயல்பாடு என்னன்னா ஒன்றுமே கிடையாது, ஜீரோ. என்னடா இது, எல்லா கட்சியும் இப்போ எடப்பாடி போகிறாரு, அன்புமணி போகிறாரு, அண்ணன் திருமாவளவன் போகிறாங்க, இவர் முதலமைச்சர் போகிறாரு, அமைச்சர்கள் போகிறாங்க, எங்கடா இந்த நாம் தமிழர் கட்சி காணுமே களத்தில் அப்படின்னு பார்த்தா அவங்க நீங்கள் எங்கே கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் கமெண்டில் போய் பார்க்கலாம். ஏதாவது ஒரு வீடியோ வருது அப்படின்னா அந்த கமெண்டில் வந்து நின்று எழுதுவாங்க, ஏ எங்கள் அண்ணன் தாண்டா சூப்பர் ஸ்டாரு, எங்கள் அண்ணன் தாண்டா அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் எழுதுவாங்க. ஸோ இன்னும் அந்த யூடியூப் கமெண்ட்லேயே வந்து கட்சி நடத்திட்டு இருக்க நீங்களாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தை பற்றியோ எங்கள் தளபதியை பற்றியோ அறிவுரை சொல்கிற அளவுக்கு பெரிய கிடையாது அப்படிங்கிறத இந்த வீடியோவெல்லாம் அந்த கார்த்தி அவர்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ இனி வரும் காலங்களில் உங்கள் கட்சியில் உள்ள ஓட்டைகளை அடைக்க பாருங்க. எங்கள் கட்சி வந்து நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையணுமோ அதை நோக்கி ப பயணிச்சுட்டு தான் இருக்குது. எங்கள் கட்சி பேசியாவது உங்களுக்கு ஒரு வெளிச்சம் தேடுறீங்க, சரி ஓகே தேடிட்டு போங்க. அதே போல் எங்கள் த தளபதி அவர்களே சொல்லிட்டாங்க, நாம் தமிழர் கட்சி வந்து பெருசாக பொருட்டாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு. அதே போல் எங்கள் தளபதி அவர்களும் இன்ன வரையும் நாம் தமிழர் கட்சி பற்றியோ உங்கள் சீமானை பற்றியோ எங்கள் தளபதி அவர்கள் இன்ன வரையும் பேசவே இல்லை. நீங்கள் தான் எங்கடா மைக்கு கிடைக்கும், எப்படா நம்ம தளபதியை பற்றி குறை சொல்லலாம், ஏதாவது விமர்சனம் பண்ணலாம் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுக்கு பதிலடி கொடுப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இல்லை, இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் நீங்கள் பதிலடி தான் வாங்கிட்டு இருப்பீங்களே தவிர களத்தில் ஒன்றும் இருக்காது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் உங்கள் கருத்தெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். தமிழக வெற்றி கழக தோழர்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.